பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salarm வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்ச என் மாமா, எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்ச என் மாமா.
வறண்ட இடங்களில் தாவரங்கள் எப்படி உயிர் வாழ்கின்றன? வெப்பம் மிகுந்த பாலைவனங்களில், அதாவது மழை குறைவாகவும் வெயில் அதிகமாகவும் இருக்கும் இடங்களில் தாவரங்கள் எப்படி உயிர் வாழ்கின்றன? நீர் இல்லாமல் ஒரே நாளில் நம்மால் இருக்க முடியாது. ஆனால் அங்கு சில தாவரங்கள் ஆண்டு கணக்கில் பசுமையாய் செழித்து வளர்கின்றன. இந்த வறண்ட சூழலில் தாவரங்கள் எப்படி தங்களை தாங்கிக் கொள்கின்றன என்பதை இன்று நாம் கற்றுக்கொள்வோம். இதன் சிறப்பு உடல் அமைப்பு. பாலைவன தாவரங்களில் முதன்மையானது கக்டஸ். இவை மிகவும் சிறிய அல்லது முள் வடிவ இலைகளுடன் காணப்படுகின்றன. அது ஏன் தெரியுமா? பெரிய இலைகள் இருந்தால் அதிலிருந்து நீர் ஆவியாகிவிடும். அதனால் இவை நீர் இழப்பை குறைப்பதற்காக சிறிய இலைகளை அல்லது முற்றிலும் முள் போன்ற அமைப்பை கொண்டுள்ளன. உண்மையில் இவைகளின் முக்கிய வேலை பாதுகாப்பும் கூட எனவும் கூறலாம். தண்ணீரை சேமிக்கும் திறன். பாலைவன தாவரங்கள், குறிப்பாக கக்டஸ் போன்றவை, தங்களுடைய தண்டுகளில் நீரை சேமித்துக் கொள்கின்றன. பழங்களைப் போல இதனுள் நார்ச்சத்து நிறைந்த வடிவம் உள்ளது. இது மழைக்காலத்தில் மிதமாகவே கிடைக்கும் நீரை சேமித்து பல மாதங்கள் அதிலேயே வாழ சூழ்நிலையை ஏற்படுத்தி கொள்கின்றன. மெதுவாக சுவாசிக்கின்றன. வெயில் மிகுந்த நேரங்களில் தாவரங்கள் சாதாரணமாக இருக்கும் ஸ்டோமாட்டா எனும் சிறிய இலை துவாரங்களை மூடிக்கொள்கின்றன. இவை வழியாகவே சுவாசம் எடுத்துக்கொள்வதும் வெளியிடுவதும் நடக்கின்றது. அதனால் பாலைவன தாவரங்களில் இந்த துவாரங்கள் இரவு நேரத்தில் தான் திறக்கின்றன. வெப்பம் குறைவாக இருக்கும் நேரம். இதனால் தண்ணீர் விரைவில் ஆவியாகாது. ஆழமான வேர் அமைப்பு. பாலைவன தாவரங்களுக்கு இருவகை வேர் அமைப்பு இருக்கும். சில தாவரங்கள் நீர் கிடைக்கும் இடத்தை அடைய ஆழமாக வேர் விரிக்கின்றன. சில வேறு வகையான தாவரங்கள் பரப்பளவாக விரிந்த வேர் அமைப்பை கொண்டிருக்கின்றன. ஒரு மிதமான மழை வந்தாலும் விரைந்து அதை தண்ணீரை உறிஞ்சிக்கொள்ள முடியும். மெதுவாக வளர்வது, ஆனால் உறுதியுடன். இவை வேகமாக வளர்ந்து பூத்து தரையில் வீழ்ந்துவிடும் தாவரங்கள் அல்ல. பாலைவன தாவரங்கள் மிக மெதுவாக வளர்ந்து பல ஆண்டுகள் உயிருடன் இருக்கும் தன்மையை கொண்டவை.
நிறைவாக, பாலைவன தாவரங்கள் எவ்வளவு சிக்கலான சூழ்நிலையிலும் மாற்றத்தை ஏற்று அறிவோடு தங்களை தக்க வைத்துக் கொள்கின்றன. இவை இயற்கையின் அறிவியல் அற்புதங்களாக இருக்கின்றன. நாம் கற்றுக்கொள்வதெல்லாம் புத்தகங்களில் கிடைக்காவிட்டாலும் இந்த இயற்கையின் செயல்கள் நம்மை சிந்திக்க வைக்கின்றன. அறிவியலை நேசியுங்கள், பயனுள்ள புரிதலை வளர்த்து கொள்ளுங்கள்.
நன்று நண்பர்களே, thagaval salarm வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.